உங்கள் கார்டனில் அதிக மெயின்டெனன்ஸ் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக வந்துட்டு ஒரு ஃப்ளாரிங் பிளான்ட் வளர்க்கணும் அப்படின்னா அதுக்கு பெஸ்ட்டு ஆப்ஷனே வந்துட்டு இந்த 5 மணி தான். நான் இந்த பிளான்ட்டை வந்து வைக்கிறதுக்கு முன்னாடி நிறைய தடவை யோசித்தேன். ஏன்னா ஒன்ஸ் நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா அதோட விதை விழுந்து விழுந்து பக்கத்தில் நிறைய செடி வருன்றதுக்காகவே ஆரம்பத்தில் யோசித்தேன். ஆனால் அதோட ஃப்ளார்ஸ் வந்து பார்க்கும்போது உண்மையாகவே ரொம்ப ஆசையாக இருந்தது, கண்டிப்பாக அது வைக்கணும் அப்படின்ட்டு. ஒரு பிளான்ட் வந்துட்டு மல்டி கலர் 2 கலர் இருக்குது. ஒரே பிளான்ட்டில் மெஜந்தா கலரும் இருக்கும், ஒயிட்டும் இருக்கும். இது வந்து பிளான்ட்டை அம்மா எடுத்து வந்து வச்சு கொடுத்தாங்க. அது இப்போது நிறைய வந்துட்டு ஃப்ளார் வந்து வச்சிட்ருக்கு. அதுக்கப்புறம் பக்கத்துலேயே வந்து எல்லோ கலர் வந்து சீடு போட்டு வளர்ந்தது. பையனோட ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது ஒரு வீட்டோட ஃப்ரண்ட்டில் எல்லோ கலர் சீடு இருந்தது. அந்த 5 மணியோட சீடு எடுத்துகிட்டு வந்து போட்டது. நல்லா 2 பிளான்ட் வந்து சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு. இது மட்டும் இல்லை, இந்த 5 மணிலேயே நிறைய கலர்ஸ் இருக்குது. இனிமேல் எங்கன்னா பார்த்தோம் அப்படின்னா எடுத்துகிட்டு வந்து கார்டனில் போட வேண்டியது தான். அதுக்கப்புறம் அப்படியே இந்த பக்கம் தொட்டியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நித்ய கல்யாணி இதெல்லாம் வந்து இப்போ புதுசாக நான் வைக்க ஆரம்பிச்சிருக்கேன். முன்னாடி இருந்தது பழைய கார்டனில். அதுக்கப்புறம் வந்து நான் நிறைய வீடியோஸில் வந்து ஷேர் பண்ண மாதிரி நம்மளுக்கு ஸ்பேஸ் இல்லாதனால குட்டி ஒரு 4-5 தொட்டியில் தான் நான் வந்து கார்டன் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தேன். முன்னாடி இருந்த வீட்டில் ரொம்ப யூஸ்ஃபுல்லான சில பிளான்ட்ஸ் மட்டும் வச்சுட்டு அப்படியே வளர்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த எண்டில் பார்த்தோன்னா நிறைய இது எல்லாமே வந்துட்டு பிளான்ட்ஸ் தான், எதுவுமே வந்துட்டு வேஸ்ட்டான செடி கிடையாது. இங்கே இருக்கிற ஒவ்வொரு பிளான்ட்டுமே வந்து அம்மா வச்சு கொடுத்தது தான். அதில் இது ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா பயறு அப்படின்னாலே அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். லாங் பீன் வந்துட்டு அவங்க முன்னாடி கார்டனில் வளர்த்து நிறைய ஹார்வெஸ்ட் கொடுத்தது. அந்த மாதிரி இப்போ நம்ம கார்டனில் அம்மா வச்சு கொடுத்த இந்த பயரில் வந்துட்டு ஃபஸ்ட்டு காய் வந்திருக்கு. இது கரெக்டாக வந்து கவர் ஆயிருக்கா அப்படின்றது தெரியல. இன்கேஸ் இதில் வந்து கரெக்டாக வந்து அந்த லாங் பீன் தெரியல அப்படின்னா தனியாக நான் ஷார்ட்ஸில் வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். இந்த எண்டில் இருக்குது, அந்த மேலே வந்துட்டு ஒரு காய் வந்து வந்திருக்கு. இங்கே பாருங்கள், ஒரு ஸ்பெஷலான விஷயத்தை வந்து நான் நோட் பண்ணேன். இன்றைக்கி வந்து சாமிக்கு விளக்கு வைக்கும்போது பூ பறிக்கலாம் அப்படின்ட்டு கீழே போயிருந்தேன். அப்போது இந்த சாண்டில் கலர் ஹைபிஸ்கஸில் பார்த்தீங்கன்னா ஒரே ஃப்ளாரில் 2, அதாவது ட்வின்ஸ் மாதிரி இருக்குது பாருங்கள். ரொம்ப நான் இது வரைக்குமே இந்த ஒத்தையாக பூக்கிறதுல இந்த மாதிரி பார்த்தது கிடையாது. அந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி 5 மணி பூ பாருங்கள், அழகாக வந்துட்டு அப்படியே நல்லா டார்க்கு ஒரு எல்லோ சூப்பராக இருக்குது. அந்த மாதிரி மல்டி கலரில் ஒயிட்லேயே உள்ளே வந்துட்டு பிங்க்கு கலந்த மாதிரியும் இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இது ஷார்ட்ஸ்க்கு எடுத்த ஒரு வீடியோ. இதில் நல்லா கிளியராக தெரியுது பாருங்கள். இந்த லாங் பீன் வந்துட்டு இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்னென்னா இதோட லீவ்ஸ் எல்லாம் வந்துட்டு ஒன்று கிரேவி செய்யலாம், இல்லைன்னா கூட்டு மாதிரிலாம் செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதை நான் முன்னாடி சொல்ல மறந்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த முறை கார்டனில் நிறைய பப்பாளி செடி தானாகவே வளர்ந்துட்டுருக்கு. நான் எதுவுமே வந்துட்டு கட் பண்ணல, அப்படியே வச்சுருக்கேன். இது வந்து சொடக்கு தக்காளி. இதோட பேர் வந்து தெரியாமல் நான் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து கேட்டிருந்தேன். அதில் 2 பேர் எனக்கு வந்து இதோட பேர் சொன்னாங்க. சின்ன வயசில் அதிகமாக நான் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ நம்ம கார்டனில் தானாக வளர்ந்துருக்கு.
இது மட்டும் இல்லை, நம்மளோட கார்டனில் நிறைய பிளான்ட்ஸ் வந்து இப்போ சூப்பராக வளர்ந்துட்டுருக்கு. நிறைய வீடியோஸ் வந்து சேனலை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். கார்டனிங் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோட அடுத்தடுத்து மீட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.